வணக்கம் friends, welcome to JC builders. விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது SOLID BLOCK கல் வைத்து வீடு கட்டலாமா, SOLID BLOCK ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சப்ஸ்கிரைபருடைய கேள்வி, நண்பர்களுடைய கேள்வி. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து கொண்டே இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருடைய கேள்வி, ஒரு சிலர் வீடு கட்டுறாங்க நம்ம வீடியோவை பார்த்துட்டு, ஒரு சிலருக்கு கேள்விகள் எழுப்பிக்கொண்டே இருக்கிறது. சார் வீடு கட்டலாமா சார், தாங்குமா, ஹீட்டுன்னு சொல்கிறாங்களே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லி சொல்லியே நிறையா பேர் வந்து வீடு கட்டணும், ஹாலோ பிளாக் கல்லை வச்சு SOLID BLOCK கல்லை வச்சு வீடு கட்டணும் அப்படிங்கிற நினைப்பே வந்து இல்லாமல் நிறைய பேருக்கு ஆக்கிட்டாங்க. அதாவது வீடு கட்டணுங்கிற எண்ணம் இருக்கிறவங்களுக்கும் வீடு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போயிட்டாங்க. நான் வந்து ஏற்கனவே home tour, JC builders home tour நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் இருக்கிற அந்த வீடு வந்து SOLID BLOCK கல் வச்சு கட்டப்பட்ட வீடு. இப்போ ஒரு 18 வருஷமாச்சு, இந்த வீடு கட்டி 18 வருஷமாச்சு. எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, எந்த ஒரு வெடிப்புகள் இல்லை, கிராக் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹீட்டு அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. அதனால் தாராளமாக கட்டலாம். நான் வலியுறுத்துறது வந்து அதுதான். இதைத்தான் வச்சு கட்டுங்கன்னு சொல்லலை. இந்த கல் வந்து ஹீட்டா இல்லை, ஹீட் இல்லை, இதை வச்சு கட்டலாமா? தாராளமாக கட்டலாம். நீங்கள் வந்து ஆரஞ்சு பிரிக்ஸ் வச்சு சின்ன சின்ன ரூமாக இருந்துச்சுன்னா ஒரு 10க்கு 10 ரூமு, ஒரு 10க்கு 12, ஒரு 8க்கு 10 இந்த மாதிரி ரூம் போட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆரஞ்சு பிரிக்ஸ்லேயே காங்கிரீட் போடலாம். இல்லை ரூம் சைஸ் கொஞ்சம் கூடுது, பெருசாக ரூம் ஹால்லாம் பெருசாக போடுறீங்க அப்படின்னா நீங்கள் 8 இன்ச்சு பிரிக்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு காலம் ரைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, தாராளமாக போடலாம். அதனால் சின்ன சின்ன ரூம்னா 6 இன்ச்சு பிரிக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ரூம் சைஸ் பெருசாகுது அப்படின்னா 8 இன்ச்சு பிரிக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். தாராளமாக நீங்கள் கட்டலாம், ஹீட்டெல்லாம் கிடையாது, பயப்பட தேவையில்லை. நிறைய நண்பர்கள் போன வாரத்திலேயே கேள்வி கேட்டாங்க என்கிட்ட. அதனால தான் அந்த வீடியோ வந்து ஒருவேளை எல்லோரும் இதை தேடிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அதனால் தைரியமாக நீங்கள் கட்டலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை. ஹீட்டு ஹீட்டுன்னு சொல்லி நிறையா பேரை வந்து வீடு கட்டாமையே வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க. தாராளமாக கட்டலாம். இப்போதைக்கு பார்த்தீங்க, நான் பார்த்த அளவில் வந்து அதிகமான அளவில் இந்த SOLID BLOCK BRICS அதிகமாக எல்லா இடங்களையும் வீடு கட்டுறாங்க. நம்பி கட்டுங்க, தாராளமாக கட்டுங்க. என்னுடைய வீட்டினுடைய லிங்கு கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். நம்முடைய வீடு கட்டுமானமே வந்து SOLID BLOCK BRICS வச்சு தான் கட்டியிருக்கிறோம். 18வது வருஷம் நடந்துகிட்டு இருக்குது. சரியா? ஹோம் டூர் கூட போட்டிருக்கேன். அந்த லிங்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட, நீங்கள் நேரடியாக கூட வந்து பாருங்கள். எந்த ஒரு வெடிப்போ, எந்த ஒரு ஓரடிக்கிற தன்மையோ, ஹீட்டோ எதையுமே பார்க்க முடியாது. ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் என்ன முக்கியமானதுன்னா கட்டும் விதத்தை தான் நம்ம வந்து கவனமாக பார்க்கணும். நீங்கள் விலை கூடின பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் அது வந்து கட்டுகிற விதத்தில் தான் இருக்குது. அது சரியான முறையில் போய் ஃபிட் பண்ணும்போது தான் நம்ம நினச்ச மாதிரி வந்து ஒரு பலனை நம்ம எதிர்பார்க்க முடியும். நல்ல பொருட்களை வாங்கி கொடுத்தும் தரமில்லாமல் போகிற பில்டிங்கும் இருக்குது. சரியா? அதே மாதிரி தரமில்லாத வாங்கி கொடுத்து நல்லா ஸ்ட்ராங்காக கட்டினாலும் அதை குறித்தும் பலன் இல்லை. அதனால் வந்து எப்படி இப்போ ஃபிட் பண்ணுறாங்க, அதை எப்படி பயன்படுத்துகிறாங்க என்பதை பொறுத்து தான் உங்களுடைய பில்டிங்குடைய லைஃபு இருக்குது. இதில் வந்து பொறுத்தவரையில் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் கியூரிங் மட்டும் நல்லா பண்ணணும். சாலிட் பிளாக்கை பொறுத்தவரையில் கட்டும்போது நினைக்க முடியாது, கட்டி முடித்த பிறகு வாட்டர் கியூரிங். அடுத்து பூச்சு. இதில் என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறாங்கன்னா, பூச்சு வந்து கொஞ்சம் ஒரு 3/4 இன்ச்சிலேருந்து 1 இன்ச்சு வரைக்கும் கண்டிப்பான முறையில் பூச்சி கணம் நீங்கள் கொடுத்துடணும். ஒரு சிலர் வந்து ரொம்ப அரை இன்ச்சு, கால் இன்ச்சு இந்த மாதிரிலாம் வச்சு பூசிடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் வாட்டர் கியூரிங் பண்ணும்போது ஓர் அடிக்கிற ஆரம்பிச்சிடும், சோறு ஓதம் பொரிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இதை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. வேறு ஒன்றும் நீங்கள் ஒன்றும் இல்லை. வேறு எதுனாலும் கூட கமெண்டில் தெரியப்படுத்துங்க. டவுட் இருந்துச்சுனாலும் போட்டு விடுங்க. நேரடியாக பேச விரும்புகிறவர்கள் என்னோட கூட 8 மணிக்கு மேலே கால் பண்ணுங்கள். அதனால் தாராளமாக கட்டலாம், நம்பி கட்டலாம், நான் கேரண்டி. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.